வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கம்பராமாயண பாடல் ஒன்று பார்க்க போறோம். Tamil Fun சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
யுத்த உச்சம். கம்பர்பாணி கவிதை. முன்றில் நின்றது மரண நேரம், மூவுலகும் நடுங்கக் கண்டது. அம்பு விட்டான் அறத்தின் மைந்தன், அகந்தை முடிந்தது அரக்கன் வாழ்வு. பொருள்: மரண நேரம், ராவணனின் அகந்தையின் முடிவு வந்த தருணம். மூவுலகும் நடுங்க. இந்த யுத்தம் சாதாரண போரல்ல. தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள் எல்லோரும் கவனித்த தர்ம யுத்தம். அறத்தின் மைந்தன் ராமன், தர்மத்தின் மகன், கோபத்தால் அல்ல, உலக நலனுக்காக அம்பு எய்தான். அகந்தை முடிந்தது. பத்து தலை, பத்து அறிவு, பத்து திசைகளில் பரவிய பெருமிதம் ராவணன். மற்றொரு புறம் ஒற்றை தலை, ஆனால் அதில் உலகம் அடங்கியது ராமன். அவன் கண்களில் கோபமில்லை, பகையில்லை, பழிவாங்கும் வெறியில்லை. இருந்தது தர்மத்தின் தீர்மானம். விளக்கம்: யுத்தக்களத்தில் ராவணன் நின்றான். பத்து தலைகளும் பெருமிதம் பேச, பத்து திசைகளையும் தன்வசம் என எண்ணி. ஆனால் அவன் எதிரில் நின்ற ராமன் தலை உயர்த்தவில்லை. தர்மம் மட்டுமே உயர்ந்தது. பிரம்மாஸ்திரம் ஏவினான் ராமன். அம்பு புறப்பட்டது. அது ராவணனைக் கொன்றதல்ல, அகந்தையை அழித்தது. ராவணன் வீழ்ந்தான். அவன் வீழ்ந்தபோது ஒரு அரசன் இல்லை, ஒரு பண்டிதன் இல்லை, ஒரு அகந்தை மட்டும் சாய்ந்தது. கம்பர் சொல்லும் மெய்ப்பொருள்: ராவணன் தீயவன் அல்ல, அகந்தை கொண்ட ஞானி. ராமன் கொலைகாரன் அல்ல, தர்மத்தை தன் வாழ்வாகக் கொண்ட மனிதன். இந்த யுத்தம் நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றே: வலிமை அகந்தையில் இல்லை, அது அறத்தில்தான். ராமன் ராவணனின் உரையாடல். இந்த உலகத்தில் அனைத்து யுத்தங்களும் ஆயுதங்களால் தொடங்கினாலும் அவற்றின் முடிவு மனநிலையால் தீர்மானிக்கப்படுகிறது. இது ஒரு மனிதனுக்கும் ஒரு அரக்கனுக்கும் நடந்த போர் அல்ல, அகந்தைக்கும் அறத்திற்கும் நடந்த யுத்தம். லங்கையின் களத்தில் இன்றைக்கு ஒரு அரசன் வீழப்போகிறான். ஆனால் ஒரு பாடம் மூவுலகிற்கும் சொல்லப்படப் போகிறது. யுத்தக்களம். போர் முரசு ஒலி. லங்கையின் மண் இரத்தத்தை சுமந்தது. வானம் இருண்டது. தேவர்கள் கண்ணிமைக்க மறந்தனர். ஒருபுறம் பத்து தலை, பத்து அறிவு, பத்து திசைகளில் பரவிய பெருமிதம் ராவணன். மற்றொரு புறம் ஒற்றை தலை, ஆனால் அதில் உலகம் அடங்கியது ராமன். அவன் கண்களில் கோபமில்லை, பகையில்லை, பழிவாங்கும் வெறியில்லை. இருந்தது தர்மத்தின் தீர்மானம். ராவணன் அகந்தை.
ராமா, நீ ஒரு மனிதன். நான் பிரம்மாவின் வரம் பெற்றவன். தேவர்கள் என்னைக் கண்டு தலைகுனிந்தவர்கள். நீ யார் என் முன் நிற்க? பத்து தலைகளும் சிரித்தன. அந்த சிரிப்பில் அறிவு இல்லை, அகந்தை மட்டுமே. அவன் மறந்தான். ராமனின் பதில் மெல்லிய உறுதியான குரல். ராவணா, நீ உன் எதிரி அல்ல. நீ செய்த தவறே இன்றைக்கு உன் எதிரி. சீதையை மீட்டு உன்னை அழிக்க நான் வரவில்லை. தர்மத்தை நிலைத்திருக்கச் செய்ய நான் வந்தேன். அந்த வார்த்தைகளில் அம்பின் சத்தமில்லை, ஆனால் அர்த்தத்தின் எடை இருந்தது. யுத்தம் தொடங்குகிறது. அம்புகள் பறந்தன, மலைகள் உடைந்தன, வானம் எரிந்தது. ராவணன் ஒவ்வொரு தலை இழந்தபோதும் புதிய தலை வளர்ந்தது. ஆனால் அகந்தை மட்டும் ஒவ்வொரு முறையும் பெருகிக் கொண்டே போனது. ராமன் பார்த்தான். அவன் கொல்வதற்கு முன் நிற்பது ஒரு உடல் அல்ல, ஒரு பிடிவாதம். பிரம்மாஸ்திரம். தீர்மான நொடி. முழு அமைதி. அப்போது விபீஷணன் சொன்னான், ராமா, அவன் மார்பில் தர்மமில்லை, ஆனால் நாபியில் அவன் உயிர் இருக்கிறது. ராமன் கண்களை மூடினான். அது கோபத்திற்காக அல்ல, உலக நலனுக்காக. பிரம்மாஸ்திரம் வில்லில் ஏறியது. அம்பு புறப்பட்டது. அது பறந்தது ராவணனை நோக்கி அல்ல, அகந்தையை நோக்கி. ராவணனின் வீழ்ச்சி. அம்பு தைத்தது. பத்து தலைகளும் அமைதியானது. ராவணன் வீழ்ந்தான். அந்த விழுதலில் ஒரு அரக்கனில்லை, ஒரு அரசனில்லை, ஒரு அகந்தை மண்ணோடு மண்ணானது. விழும் முன் அவன் கண்களில் ஒரு உண்மை மின்னியது. ராமா, நீ என்னை கொன்றாய் அல்ல, என்னை உணர வைத்தாய். ராமனின் கருணை. ராமன் நின்றான். வெற்றியின் பெருமிதமில்லை, கொலையின் மகிழ்ச்சி இல்லை. ஒரு மனிதன் வீழ்ந்ததைக் கண்ட துயரம் மட்டும். விபீஷணனை அழைத்தான். யார்? அவன் உன் சகோதரன். அவன் இறுதி சடங்கு அரசனுக்குரிய மரியாதையுடன் நடக்கட்டும். அந்த நொடியில் ராமன் வென்றவன் அல்ல, மகத்தான மனிதனானான். முடிவுரை. கம்பர் சொல்லும் பாடம்: ராவணன் தீயவன் அல்ல, அகந்தை கொண்ட ஞானி. ராமன் கொலைகாரன் அல்ல, தர்மத்தை தன் வாழ்வாகக் கொண்ட மனிதன். இந்த யுத்தம் நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றே: வலிமை அகந்தையில் இல்லை, அது அறத்தில்தான். அனைவரும் ஸ்ரீராமனின் அருளை பெறுங்கள். மறக்காம Tamil fun சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோல இன்னொரு கம்பராமாயண பாடலோடு சந்திக்கலாம்.